சாம்பார் ஸ்குவாடுக்கு நிறைய ஒர்க் இருக்குதுன்னு சொன்னால் கூட, அதனால அவங்க சைடு ஒரு நியாயம் இருந்தால் கூட, இந்த ப்ளூ டீம் வந்து நிஜமாக சூப்பராக ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. அமித் பார்கவோட தலைமையில் அவங்க எல்லாருமே வந்து நல்ல பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, என்ஜாய் பண்ணுறது, சும்மா எப்போ பார்த்தாலும் காசிப் பண்ணாமல் அவங்க ஃபுல்லாகவே அவங்க டீம் எவ்வளோ அழகாக என்டர்டெய்னிங்காக வச்சு எவ்வளோ அழகாக என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் பிளான் பண்ணி ஒரு சைடு அது நடந்துக்கிட்டே இருக்க லைஃப்பில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து மார்னிங்லேருந்து நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. கூட அப்பப்போ எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாங்க. பட் மேக்ஸிமம் ஒர்க்கு நான் பார்த்த வரைக்கும் பண்ணது வந்து திவ்யா தான். அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த அரோராக்கு ஏதோ ஒரு க்ரீன் ஆப்பில் ஏதோ ஒன்று எடுத்து வச்சுருப்பாங்க. எடுத்து வச்சுருந்தப்போ வந்துட்டு அது யாரோடது, நான் இங்கே எடுத்து வச்சாச்சு, அதை வந்து எடுத்துக்கோங்க, எடுக்கலைன்னா வந்து அதுக்கப்புறமா தூக்கி நான் உங்களை நான் வந்து தூக்கி அடுப்பில் வச்சுருவேன், நீங்கள் இப்படி திருப்ப திருப்ப கூப்பிடும்போது எடுக்காமல் இருக்கிறது, அதுக்கப்புறமா வந்து அதை காணோம் இதை காணோம்னு என்கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க நிறைய ஒர்க் பார்த்துட்ருக்காங்க. அப்போ அந்த டைம் வந்து பார்வதி, விஜய் பார்வதி வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்ன எதுக்கு என்ன எதுக்கு யாரோ உள்ளதுக்கு எதுக்கு என்னையே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ திவ்யா சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து உங்களை சொல்லலை, நான் பொதுவாக சொன்னேன், யாரோடதோ எடுக்கலை எடுக்காதவங்கள சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாரு வந்துட்டு இல்லை இல்லை நீங்கள் என்ன இது சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு, நான் உள்ளே வந்து எனக்கு அப்படி கேட்டதுனால தான் நான் அப்படி சொன்னேன்னு. ஆக்சுவலாக திவ்யா வந்து பார்வை சொல்லலை, அவங்க ஜென்ரலாக தான் சொன்னாங்க. பட் பார்வை அதை தனக்கு நினச்சிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் முதல்ல நல்லா அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ராவோட ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் இப்போ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் திவ்யா கிட்ட ரொம்ப வன்மம் இல்லை, வன்மம் வச்சே பேசணும் அப்படிங்கிற மாதிரி வன்மம் இல்லை. பார்வதிக்கு தான் அது இன்னும் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் திவ்யா கிட்ட நடக்காது, எப்போவுமே பாரு கொஞ்சம் யோசிச்சு தான் பேசுவாங்க. உடனே பாரு வந்துட்டு இல்லை என்ன சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பா திவ்யாவும் வந்துட்டு இல்லை நான் உன்னை சொன்னேன், நீ ஏன் நினைக்கிறேன், நான் உன்னை சொல்லவே இல்லை, சொன்னால் நான் சொன்னேன்னு சொல்லுவேன், நான் அந்த மாதிரி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவும் சொல்லிட்டாங்க. அவ்வளோ ஒர்க்கும் பண்ணுறது பா திவ்யா கூட கொஞ்சம் சாண்ட்ரா பண்ணுறாங்க. பார்வதி அந்த டீமில் தான் இருக்காங்க. அவங்க அதிகமாக எந்த ஒர்க்கும் பண்ணி நான் பார்க்கவே இல்லை. ஃபுல்லாகவே அந்த ஒரு ஒரு கிராமத்து பொண்ணு ரோல் அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு எந்த எங்கள் எங்கள் நாலு பேர் ஸ்குவாடில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் வந்துட்டு எனக்கு நாலு பேர் உங்களுக்கு ஒரு அக்காவை பிடிக்குமே அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அப்போ வந்து விக்ரம் சொல்கிறாரு, இல்லை எனக்கு எந்த அக்காவையும் பிடிக்காது, எனக்கு ஒரு ஒய்ஃப் இருக்கா, எனக்கு அவளை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இல்லையே நீங்கள் கேட்ட உடனே ஒரு அக்கா சுலைமானி டீ போடணுன்ட்டுட்டு ரொம்ப வெறியாக நின்னாங்களே, அந்த அக்காவை உங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னோடனே அவங்கள எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனியை சொல்கிறாரு. சொன்னோடனே அவ்வளோதான் எனக்கு அந்த ஆன்சர் வேணும் அப்படின்னு. அதில் வந்து அவங்க என்ன மாதிரி மீன் பண்ணுறாங்கங்கிறத நான் சொல்ல விரும்பலை. பட் அது வந்து ஒரு ஜென்ரிக்காக ஒரு நார்மலான டோனில் அவங்க சொல்லலை. இது ஒரு தேவையே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விக்ரமை பிடிக்கலைன்னா விக்ரம் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம். வக்கரம்னு சொன்னாங்க, அதுக்கு Bigg Boss all Vijay Sethupathi sir already திட்டிட்டாரு. So இப்போ புதுசாக எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அக்லியாக இருந்துச்சு. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.